வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூற்றி ஐந்தில் இரண்டு அசுரகாண்டம் நாற்பத்தி ஒன்று அசமுகி புலம்புரு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அசமுகி புலம்புறு படலம். மறிமுகமுடைய தீயாள் மன்றினு கணியளாகி கிரிசெய்யும் அன்னை தன்னை கேளிரை மருகானோரை திரளுடை முன்னையோரை சிந்தையில் உன்னியாண்டை பொறிமகள் இரியல் போகக் கதறியே புலம்பலுற்றாள். வெறியாரும் இதழி முடி பண்ணவர் கோன் அருள் புரிந்த மேனாள் வந்தாய் பிரியாதனுமை போற்றித் திரிவனென்றாய் அம்மொழியும் பிழைத்தாய் போலும் அறியாயோ கரம் போனதஞ்சலென்றாய் இலை தகுமோ அன்னே அன்னே சிறியே நான் பெண் பிறந்து பட்ட பரிபவம் என்று தீருமையோ. தாதையானவர் அளித்த மைந்தர்கணே விருப்புருவர் தாயர் பெற்ற மாதரார் பாவுவகை செய்திடுவர் ஈதுலக வழக்கம் என்பார். ஆதலால் என் துயரம் அகற்ற வந்தாய் இலையந்தோ ஆறுமின்றி ஏதிலார் போல் தமியேன் கரமிழந்தும் இவ்வுயிர் கொண்டிருப்பதேயோ. வருவீரெங்கனுமென்றே அஞ்சாது புலோ மசையை வலிதே வவ்வி பெருவீரமுடன் வந்தேன் எனது கரதலன் துணித்து பின்னே சென்று பொறுவீரமாகாளன் அவளையும் மீட்டேகினன். அப்பொதும்பற்கானில் ஒரு வீரும் செல்லீரோ நமரங்காள் நீரும் அவர் கொளித்திட்டீரோ. புறங்குறைத்தும் வலி குறைத்தும் பொங்கிய தொன்னிலை குறைத்தும் புரையுறாத வரம் குறைத்தும் புகழ் குறைத்தும் மறையொழுக்கம் தனை குறைத்தும் வலி சீர்தொல்லை உரம் குறைத்தும் வானவரை ஏவல் கொண்டோம் என்றிருப்பீர். ஒருவன் போந்து என் கரம் குறைத்ததறியீர் நுன்னாசி குறைத்தனன் போலும் காண்மின் காண்மின். மேயினான் பொன்னுலகின் மீன் சுமந்து பழிக்கஞ்சி வெறுவிக்காணான் போயினான் போயினான் வலியிலனென்று உரைத்திடுவீர் போலும் அன்னான் ஏயினான் ஒருவனையே அவன் போந்தென் கரந்துணித்தான் இல்லக்கூரை தீயினார் கரந்த திறனாயிற்றே இந்திரன் தன் செயலும் ஆதோ.
எள்ளுற்ற நுண்டுகளில் துணையாகுஞ் சிறுமைத்தே எனினும் யார்க்கும் உள்ளுற்ற பகையுண்டேல் கேடுளதென்றுரைப்பரஃதுண்மையாமால் தள்ளுற்றும் தள்ளுற்றும் ஏவல் புரிந்துழல் குலிசத் தடக்கை அண்ணல் கள்ளுற்று மறைந்திருந்தே எனது கரம் துணிப்பித்தான் காண்மின் காண்மின். சங்கிருந்த புணரிதனில் நடுவிருந்த வடவை எனும் தழலின் புத்தேள் உங்கிருந்த குவலயமோடவை முழுதும் காலம் பார்த்தொழிப்பதே போல் அங்கிருந்தன் கரந்துணித்த ஒருவோனும் உங்களை மேலடுவன் போலும் இங்கிருந்தென் செய்கின்றீர் வானவரைச் சிறியரென இகழ்ந்திட்டீரே. முச்சிரமுண்டிரணியனுக்கிரு சிரமுண்டந்த வன்னி முகர்க்கு மற்றை வச்சிரவாகுவுக்கொரு பான் சிரமுண்டே அவை வாழா வளர்த்திட்டாரோ. இச்சிரங்கள் என் செய்யும் ஒரு சிரத்தோன் என் கரத்தை இருத்துப் போனான் அச்சுரரு கஞ்சுவரே பாதலத்தில் அரக்கரிவர் களியரம்மா. பிறை செய்த சீருருவக் குழவியுரு கொண்டுரு நாட்பெயர்ந்து வானின் முறை செய்த செங்கதிரோன் ஆதவமை தீண்டுதலும் முனிந்து பற்றி சிறை செய்த மருகாவோ மருகாவோ ஒருவனினைச் செங்கை தீண்டிக் குறை செய்து போவதுவோ வினவுகிலாய் இதென்ன கொடுமை தானே. நீண்டாழி சூழுலகை ஓரடியால் அளவை செய்தோன் நேமி தன்னை பூண்டாய் பொன்னாரமென இந்நாளும் ஓர் பழியே பூணா நின்றாய் ஈண்டாரும் குறும் பகைஞர் என் கரம் போந்திரமியற்ற இனிது வையம் ஆண்டாய் நந்தாரகனே குறைமதி நீரோ நின் பேராற்றலம்மா. வையொன்று வச்சிரக்கை புரந்தரனை தந்தியொடும் வான்மீள் செல்ல ஒய் என்று கரத்தொன்றால் எரிந்தனை வீழ்ந்தனன் கிடப்ப உதைத்தாய் என்பர். மெய் என்று வியந்திருந்தேன் பட்டிமையோ அவன் தூதன் வெகுண்டு வந்தென் கையொன்று தடிந்தானே சிங்கமுக வீர இது காண்கிலாயோ. சூரனாம் பெயர் படைத்த அவுணர்கள் தங் பெருவாழ்வே தொல்லை அண்டன் சேரவே புரந்தனை நின் பரிதி செங்கோல் குடையெங்கும் செல்லா நிற்கும் ஆறும் வானவர் அவற்றிற்கச்சுருவர். பொன்னகரோனானை போற்றும் வீரமாகாளனிடை கண்டிலனால் வலியர் முனம் மேவுறாவோ. ஒன்னார்த்தம் சூழ்ச்சியினால் ஒரு முனிவன் என் சிறுவர் உயிர் கொண்டுற்றான் இந்நாளில் அஃதன்றி ஒருவனைக் கொண்டனது கையும் இழப்பித்தாரே. பின்னால் இவ்வருத்தமுற நன்றரசு புரிந்தனையால் பிழையீதன்றோ மன்னாவோ மன்னாவோ யான் பட்ட இழிவரவை மதிக்கிலாயோ. காவல் புரிந்துலகாளும் அண்ணாவோ அண்ணாவோ கரமற்றேன் காண் ஏவரெனக் குரவாவர் ஊனமுற்றோர் இருப்பதுவும் இழுக்கே அன்றோ.
ஆவிதனை விடுவேன் நான் அதற்கு முனம் என் மானம் அடுவதையோ பாவியொரு பெண் பிறந்த பயனிதுவோ விதுக்கு என்பார் பகை மற்று உண்டோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.